காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுது இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க எதிர்கட்சியா இருக்கும் போது இந்த பெருமைன்னு சொல்ற கட்சி காட்டுச்சு காட்டிச்சுல அதிகாரத்துக்கு வந்தா வெள்ளை கொடை காட்டும் எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடை காட்டும் அதிகாரத்துல இருந்தா வெல்கம் மோடின்னு சொல்லும் எதிர்கட்சியா இருந்தா கோபேக் மோடின்னு சொல்லும் இது இந்த கருப்பு கொடி காட்டணும்னா திரும்பி பெறுவாரு ஏதோ ஒரு இது நடக்குது அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இதெல்லாம் பிரச்சனையா நாட்டுல பிரச்சனை பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி எழுதி வெளியே வெளியில் நிக்கிறான் பன்னெண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் பணி நியமனம்னு சொல்லி இருக்கிறாங்க அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டுல அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு பிரச்சனை இல்லை இது ஒன்றும் புதுசு இல்லையே அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லாதீங்க உண்மைக்கு புறம்பா பேசுறாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க அவர் பேசுறது பொய்ன்னு எப்படி சொல்றீங்க உண்மைக்கு புறம்பா பேசுறாரு அவர் அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டா அப்படியே சொல்றீங்க அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார் அப்படிதான் நீங்க சொல்லணும் மாண்புமிகு நிதியமைச்சர் நமக்கு என்ன சொன்னாங்க ஏன் ஒன்பதாயிரம் கோடியோட விஜய் மலையா ஓடி போயிட்டான் பதினாறு கோ பதினாறாயிரம் கோடியோட நீரவ் மோடி ஓடி போயிட்டான் ஆறாயிரம் கோடியோட லலித் மோடி ஓடி போயிட்டான்

இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாச்சு அதை என்கிட்ட போய் கேக்குறீங்க எதையா நீங்கதான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் இப்படி இந்த மாதிரி இருக்கலாம் என்னெல்லாமே என்ன நீங்க அதை விட்டு இவர் முன்பாறு இவருக்கு ஐம்பத்தெட்டு விழுக்காடு போடுறாங்க இவருக்கு எழுபத்தெட்டு விழுக்காடு நீங்க சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டுல உங்க கருத்து கணிப்படி இருநூறு விழுக்காடு வாக்குப்பதிவாகணும் ஒருத்தருக்கு எழுபது இருக்குன்றீங்க ஐம்பது இருக்குன்றீங்க அறுபது இருக்குன்றீங்க வேற எதாவது நான் வாழ்த்து சொல்லிட்டேன் இது கொஞ்சம் முடிஞ்சோன்னா அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் ஆரம்ப ரெண்டும் நாங்க மக்கள் முழிச்சுக்கிட்டு இருப்போம் இந்த உருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி இவங்க இவங்களை சொல்றது அவங்கள சொல்றது திமுக செஞ்ச அக்கிரமத்துல டிவில அல்லது நியூஸ் ஜேல பாருங்க அதிமுக செஞ்சத இந்த திமுக தொலைக்காட்சியில பாருங்க என்ன வேட்பாளர்கள் அவசரம் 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 மாநாடு போட்டு அறிவிக்கிறேன் கொஞ்சம் காத்துருங்க and